வணக்கம், இது உங்கள் Yasi teach tamil. நீங்கள் ஒரு யூடியூபரா? மற்றவங்க வீடியோவுக்கு கீழே போய் கமெண்ட் பண்ணுறீங்களா? நில்லுங்க. நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன கமெண்ட் நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்த உங்கள் சேனலையே நிரந்தரமாக அழிக்க வாய்ப்பு இருக்குது. அது என்ன தப்பு, அது எப்படி தவிர்க்கணும், இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப் வார் சப். முதல்ல நாம் பண்ணுற பெரிய தப்பே மற்றவங்க கமெண்ட் செக்ஷனில் போய் நானும் வீடியோ போடுறேன், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நான் உங்களை பண்ணுறேன்னு சொல்கிறது. இது நேரடியான ஸ்பேம். யூடியூப் அல்காரிதம் இதை உடனே கண்டுபிடிச்சிரும். இதனால் உங்கள் சேனல் ரீச் குறையுது மட்டும் இல்லாமல் ஸ்பேம் அக்கௌண்ட்டுன்னு முத்திரை குத்தி சேனலையே டெலீட் கூட பண்ணுவாங்க. அப்புறம் லிங்க் ஷேர் பண்ணுறது. அடுத்ததாக உங்கள் வீடியோ லிங்க்கு, அதாவது ஏதாவது ஒரு தேவையற்ற லிங்கை மற்றவங்க கமெண்ட்டில் போடுறது. இது யூடியூப் பாலிசிக்கு எதிரானது. இப்படி பண்ணுறப்ப அந்த சேனல் ஓனர் உங்களை ரிப்போர்ட் பண்ணிட்டா உங்கள் அக்கௌண்ட் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக் வாங்க நேரிடும். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத வார்த்தைகள், ஹரஸ்மெண்ட். சிலர் கோபத்தில் அல்லது ஜாலிக்காக கெட்ட வார்த்தையோ மிரட்டுற மாதிரியோ கமெண்ட்டை போடுவாங்க. இப்போ இருக்கிற யூடியூப் அப்டேட் படி நீங்கள் மற்றவங்களை கிண்டல் பண்ணி கமெண்ட் பண்ணினாலே உங்கள் சேனலுக்கு வார்னிங் வந்துடும். தொடர்ந்து பண்ணால் சேனல் காணாமலேயே போயிடும். அப்போ அதுக்கு என்ன தான் சொல்யூஷன் பார்க்கலாமா? அப்போ கமெண்டே பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டால் பண்ணலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதை பற்றி பேசுங்க, டவுட்டை கேளுங்க, அதை நான் ஆரோக்கியமான கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ணால் உங்கள் சேனலுக்கு நல்ல பேர் கிடைக்கும். யூடியூப்பும் உங்கள் சேனலை மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த தப்பை நீங்கள் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்கன்னா இனிமேல் பண்ண மாட்டீங்கன்னு எஸ் என்று கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்க சேனலையும் காப்பாற்றுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்து ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு.